அவுட்டர்ல வாங்குற பிரைஸுக்கு உங்களுக்கு சிட்டிக்குள்ள திருவேற்காடுல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க டிஎன் ப்ராப்பர்ட்டிஸ்ல இருந்து. ஸோ அதுவும் வந்து பெஸ்ட் பிரைஸ். நம்ம சேனல் பேரை சொன்னாலே டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஸோ இது பூந்தமல்லிக்கெலாம் இருபது கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்துடும்.
ரொம்ப முன்னாடியே இருக்கு.
ஆமாம், கோயம்பேட்லேருந்து ஆமாம் ரொம்ப பக்கம்.
இங்க வந்து கோயம்பேடு வந்து ரொம்ப பக்கம்.
இங்கேருந்து ஒரு பத்து கிலோ பத்து கிலோமீட்டர் கூட கிடையாது.
அதே ரோடு வந்து திருவேற்காடு பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ஸோ
இது ஒரு முக்கியமான ஏரியா, மெயினான ஏரியா, ஃபேமஸான கோயில் ஒன்று இருக்கு.
அம்மன் டெம்பிள் வந்து ரொம்ப ஃபேமஸ். அது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நீங்கள் எங்கே போனாலும் கனெக்டிவிட்டி, ரோட் கனெக்டிவிட்டி நல்லாவே இருக்கு.
ஆமா, Super
C M D A and RERA approved project. அவங்களுக்கு வந்து இபி இருக்கு, ஸ்ட்ரீட் லைட் இருக்கு. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா thirty feet tar road and twenty three feet road கொடுத்துருக்கோம். காம்பவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாலிட் காம்பவுண்ட்ஸ் வச்சு டெவலப் பண்ணுவோம். செக்யூரிட்டி செக்யூரிட்டி கேபின் இது வந்து கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி தான் டெவலப் பண்ணியிருக்கோம். தாராளமாக எல்லா பேங்க்லையும் எனக்கு வந்து லோன் ஃபெசிலிட்டி பண்ணிக்கலாம்.
லேண்ட் வாங்குறோம்.
மேஜர் ஸ்கூல்ஸ் எல்லாமே பக்கத்துலேயே தான் இருக்கு.
ஓகே,
நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா Apollo hospital, A C S medical college எல்லாமே நியர்பை தான்.
Savitha இருக்கு.
ஏன்னா இது ப்ராப்பர் சிட்டிக்குள்ளே இருக்கு.
கண்டிப்பா
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஒரு கோடி ரூபா கொடுக்குறாங்கன்னா அவங்க வருஷத்துக்கு ஒரு முப்பது லட்ச ரூபாலேருந்து முப்பத்தாறு லட்ச ரூபா வரைக்கும் ரிட்டர்ன் ஆஃப் ஆ ஒன்றுமே ஜஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணணும்.
ஒண்ணுமே பண்ண வேணாம், ஜஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணா போதும். ஹாய் கைஸ், welcome back. நான் உங்க Multi Siva. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்? சென்னையில சூப்பரான ரியல் எஸ்டேட் வீடியோ பண்றதுக்காக வந்திருக்கோம். நம்ம கூட டிஎன் ப்ராப்பர்ட்டிஸ்ல தினேஷா இருக்கேன். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர் ப்ரோ, நல்லா இருக்கேன் ப்ரோ. ஸோ நம்ம ப்ரோ மீட் பண்ணாலே நமக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக லேண்ட் கிடைக்க போகுது. அதுவுமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து சிட்டிக்குள்ளேயே வந்து சூப்பராக வந்து பிளாட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த பிளாட் பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இன்னைக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பண்றதுக்காக வந்திருக்கோம். ஸோ நீங்களே அந்த லொகேஷன் பத்தி சொல்லிருங்க ப்ரோ.
கண்டிப்பாக ப்ரோ, நம்ம எல்லா வீடியோலையும் நம்ம எங்கெங்க ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோன்றது ஒரு இன்ட்ரோ இருக்கும்.
கண்டிப்பா
அதுக்கு முன்னாடி என்னோட பேர் Dineshkumar from T N properties. இந்த சைட்டை வந்து நம்ம திருவேற்காடு பற்றி நிறைய பேசியிருக்கோமே ஒழிய லே அவுட் நான் காமிச்சது இல்லை.
கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து இதுதான் ஆக்சுவலி திருவேற்காடோட சைட் வீடியோ.
ஸோ திருவேற்காடு பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ஸோ
இது ஒரு முக்கியமான ஏரியா, மெயினான ஏரியா, ஃபேமஸான கோயில் ஒன்று இருக்கு. இந்த இடத்துல வந்து பஸ் ஸ்டாண்டுமே ரொம்ப ஃபேமஸ் தான். இந்த இடத்துல வந்து எல்லா இந்த சிட்டிக்குள்ள எல்லா ஏரியாவுக்குமே வந்து கனெக்டிவிட்டி வந்து எல்லா பஸ்ஸுமே இங்க இருக்கும்.
ஆமாம், ஸோ திருவேற்காடு வந்து மோஸ்ட்லி யாருக்கும் சொல்லணுன்றது தேவை கிடையாது.
ஸோ அதுவுமே ஒரு ஸ்பெஷல் தான்.
சென்னை இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். இங்கே வந்து அம்மன் டெம்பிள் வந்து ரொம்ப ஃபேமஸ் அது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அது எல்லாருக்குமே உலகத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும் திருவேற்காடு வந்து.
ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சென்னையில் உள்ளவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் உலகத்தில் உள்ளவங்க, தமிழ்நாட்டில் உள்ளவங்க நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருவேற்காடுல வந்து நீங்கள் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சென்னைக்குள்ளார நீங்கள் எங்கே வேணாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைட் போனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அம்பத்தூர், உங்களுக்கு வந்துட்டு அயனம்பாக்கம், அப்படி வழியாக நீங்கள் அம்பத்தூர் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே,
இந்த சைடு நீங்கள் பேக் சைடு போனீங்கன்னா பருத்திப்பட்டு, ஆவடி அந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
சூப்பர் ப்ரோ.
ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா ஐயப்பன் தாங்கல், போரூர், ராமாபுரம், அது மாதிரி கிண்டி கனெக்ட் பண்ணலாம்.
ம் ஓகே.
அதுக்கு ஆப்போசிட் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இந்த சைடில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு முகப்பேர், ஈஸ்ட் முகப்பேர், அண்ணா நகர் அப்படி கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே,
ஸோ இது வந்து எல்லா பக்கமும் கனெக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நீங்கள் எங்கே போனாலும் கனெக்டிவிட்டி, ரோட் கனெக்டிவிட்டி நல்லாவே இருக்குது.
சூப்பர்.
அண்ட் இங்கே இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்ல போனால் கிரவுண்ட் வாட்டர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சிட்டிலேருந்து நிறைய இங்கேருந்து வாட்டர் கம்பெனிஸே வந்து சப்ளை பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நம்ம சைட்டு பொறுத்த வரைக்கும் லேக் பக்கத்துலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்துட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் ஃபீட்லேயே வந்து உங்களுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டி வந்து அவைலபிள் இருக்கு.
சென்னைக்குள்ள டென் டு ஃபிஃப்டீன் ஃபீட்ல வந்து தண்ணி கிடைக்கிறது அதிசயம் தான்.
ஆமா. ஸோ இது பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா ஒரு C M D A and RERA approved project இது.
Super.
And then completely four acre இது. ஸோ four ஏக்கர்ல we have around sixty nine plots வந்து நம்ம பண்ணியிருந்தோம்.
Okay,
அதுல ஃபிஃப்டி பிளாட்ஸ் கிட்ட சோல்ட் அவுட். இப்போதைக்கு ஒரு ஃபிஃப்டீன் பிளாட்ஸ் கிட்ட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
super bro. So என்னென்ன ஸ்கொயர் ஃபீட்லேருந்து கொடுத்துருக்கீங்க?
மினிமம் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஃபார்ட்டி ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இருக்கு. ஃபைவ் forty, அதுக்கப்புறம் six hundred, six hundred, seven hundred, nine ten square feet, thousand fifty square feet, two thousand hundred, இந்த மாதிரி சைஸஸ்ல பிளாட்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
Okay okay, super bro. So எல்லா ஃபேஸிங்லேயும் இருக்கா?
ஆ மோஸ்ட்லி இப்போதைக்கு எல்லா ஃபேசிங்லையும் இருக்கு. ஸோ ஈஸ்ட் மட்டும் நம்ம கிட்ட ரொம்ப கம்மி, அது ஒன்னே ஒன்று தான் இருக்கு.
ம் ஓகே.
ப்ராபப்ளி இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள அது புக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் நார்த்ல இருக்கு, சவுத்ல இருக்கு, அண்ட் then வெஸ்ட்ல இருக்கு.
ம் ஸோ இப்போ சைட்குள்ளே என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் டெவலப் பண்ணியிருக்கீங்க?
சைட்குள்ளர நம்ம எப்பவுமே சொல்ற மாதிரி பேசிக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே டெவலப் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு வந்து இபி இருக்கு, ஸ்ட்ரீட் லைட் இருக்கு, அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா thirty feet tar road and twenty three feet road கொடுத்துருக்கோம். ஸோ கம்ப்ளீட்டாக நல்லா டெவலப் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
நம்ம சைட் எப்பவுமே காம்பவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாலிட் காம்பவுண்ட்ஸ் வச்சு டெவலப் பண்ணுவோம்.
கண்டிப்பாக.
And then security security cabin, gate, இது வந்து கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி தான் டெவலப் பண்ணியிருக்கோம். பட் ரொம்ப வாஸ்டான டெவலப்மெண்ட் இல்லாமல் ஒரு பேசிக் ரெக்குயர்மெண்ட் என்னவோ அது நம்ம.
ஓகே, உங்களுக்கு பேசிக்காக என்னென்ன வேணுமோ எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. காம்பவுண்ட் வால், அதுவும் இவ்வளோ இந்த சின்ன சைட்டாக இருந்தாலுமே வந்து நல்ல அகலமான ரோடு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே இருக்குது. உள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்துருச்சு அதுக்குள்ளேயே.
இது சைட்டுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஜாயின் வெஞ்சர் பண்ணி ஒருத்தவங்க அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க.
ஓகே.
அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விங்ல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு வீடு. ஸோ அது ஒரு twenty four twenty four houses வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க.
ம் ஓகே, நமக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே
இண்டிவிஜுவல் ஹவுசஸே பாத்தீங்கன்னா ஒரு எட்டு வீடு கிட்ட கட்டிட்டு இருக்காங்க. இது எதுவுமே நம்ம கட்டல, நம்ம கிட்ட வாங்கினவங்க கட்டிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஜென்ரலி எல்லாரும் என்னன்னா ஒரு சைட்ல ஒரு வீடு இருக்கும், அதுவே காமிச்சு சொல்லிட்டு இருப்பாங்க. இங்க நம்ம என்ன ப்ராக்டிக்கலா இருக்கும் அதை சொல்லிடுவோம்.
ம்
நம்ம கஸ்டமர்ஸ் வந்து வாங்கி அதுல construct பண்ணிட்டு இருக்காங்க.
okay
ஏன் அப்படின்னா இங்க திருவேற்காடுக்குள்ள ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லேண்டே கிடையாது. இப்போ எங்ககிட்ட அடுத்து ஒரு ரெண்டரை ஏக்கர் டெவலப் பண்றோம், அது இருக்கு.
okay,
அது இல்லாம ஒரு ஃபோர் அண்ட் ஹாஃப் ஏக்கர்ஸ் வந்து டெவலப் பண்றதுக்காக பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம், அது இருக்கு.
super.
So அடுத்தடுத்து நம்ம திருவேற்காடுல லே அவுட்ஸ் நிறைய பண்ணுவோம். பட் ஆனால் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே ப்ரைஸ் நம்ம கிட்ட இருக்காது.
Okay.
நம்மளே வந்து பண்றோம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து இதை ஸ்டாப் பண்ணிடுவோம். ஆஃப்டர் சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு தான் திருப்பி ரீ ஓப்பன் பண்ணுவோம்.
ம்
ஏன்னா நம்ம எல்லா இடத்துலையும் ப்ராஜெக்ட்ஸ் பண்றோம். இது சிட்டிக்குள்ளார இருக்கிறதுனால நம்ம ஒரு ஆறு மாசம் கேப் விட்டு கேப் விட்டு தான் இது வந்து சேலே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகே.
ஒரு ஆறு மாசம் விற்போம், அப்புறம் இதை அப்படியே ஷட் டவுன் பண்ணிடுவோம்.
ஓகே.
திருப்பி ஆறு மாசம் கழிச்சு தான் ரீஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம் ஓ, அப்போ சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ஒன்ஸ் வந்து ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும்.
பிரைஸ் இன்க்ரீஸ் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இது ப்ராப்பர் சிட்டிக்குள்ள இருக்குல்ல ப்ரோ, அதனால வந்து உங்களுக்கு எப்பவுமே பிரைஸ் ஹைக் இருந்துட்டே இருக்கும்.
ம்
ஏன்னா இன்னைக்கு நீங்க பூந்தமல்லிலேயே ஆறாயிரம் விற்கிறாங்க.
ஓகே,
ஸோ இது பூந்தமல்லிக்கெல்லாம் இருபது கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்துடும்.
ரொம்ப முன்னாடியே இருக்கு.
ஆமா, கோயம்பேட்ல இருந்து ஆமா ரொம்ப பக்கம்.
இங்கே வந்து கோயம்பேடு வந்து ரொம்ப பக்கம்.
இங்கேருந்து ஒரு பத்து கிலோ பத்து கிலோமீட்டர் கூட கிடையாது.
அதுவும் ரோடு வந்து ரொம்ப எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டதுனால உங்களுக்கு சீக்கிரமே ரீச் ஆயிடலாம்.
ஆமா, இங்கேருந்து நீங்க மதுரவாயல் பைபாஸ் ரொம்ப கிட்டக்க. அதே மாதிரி ஆமா அவுட்டர் ரிங் ரோடும் நீங்க போயிடலாம், பூந்தமல்லி இப்படி போயிடலாம்.
மதுரையில் பிடிச்சா தாம்பரம், பெருங்களத்தூர், உங்களுக்கு அவுட்ரு சவுத்.
அதே மாதிரி ஐயப்பன் தாங்கல்லாம் இன்னைக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எட்டாயிரம் ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு.
ம்
இங்கேருந்து ஐயப்பன் தாங்கல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல போயிடலாம்.
கண்டிப்பாக.
ஸோ அது மாதிரி உங்களுக்கு நல்ல க்ரோத் இருக்கிற ஏரியா. நீங்கள் வீடு கட்டி சிட்டிக்குள்ளார வரணும் வாங்க மட்டும் கிடையாது. இமீடியட் ஒரு அப்ரிசியேஷன், ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் இது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஏன்னா நானே இப்போ அந்த ரெண்டரை ஏக்கர் டெவலப் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரைஸ் வந்து ஆறாயிரம் ரூபா வந்து மினிமம் வந்து பண்ணுவோம்.
ஓகே
ஆக்சுவலாக இந்த சைட்டோட ப்ரைஸ் நான் என்ன சொல்லலை, இந்த சைட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூறுவா.
ஓகே. ஓ, ஐயாயிரத்தி இரநூறுவா தானா?
ஆமா, அதுலயுமே ஜென்ரலாக எல்லாரும் கேட்குற மாதிரி என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்ன ஆஃபர்னு கேட்குற மாதிரி நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன்.
ஓகே. ஆஃபர் இருக்கான், ஆஃபரும் இருக்குங்க.
ஆமாம் ஆமாம் இதில் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நம்ம வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு ஃபோர் ட்ரிபிள் நைன்றது நம்ம சேல் பண்ணுறோம்.
ஐயாயிரத்தி இரநூறுவாயே ஒரு ஆஃபர் தான், இதுலயும் ஆஃபர் இருக்கு. Super bro.
In case of மல்டிபிளாக நிறைய ஸ்கொயர் ஃபீட் எடுக்கிறாங்கன்னா அதுலேயும் நம்ம நெகோஷியேட் பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கலாம்.
பா இதுலயும் வந்து நெகோசியேஷன் இருக்கான். ஸோ நீங்க நிறைய எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நெகோசியேஷன் பண்ணி தரேன்றாங்க.
கண்டிப்பாக
இந்த பிரைஸ்க்கு வந்து நீங்க பூந்தமல்லியே போனா கூட வாங்க முடியாது. திருவேற்காடுல இந்த பிரைஸ்க்கு வந்து ஃபோர் ட்ரிபிள் நைனுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு லோன் ஆப்ஷன் இதெல்லாம் இருக்கா ப்ரோ? லேண்ட் வாங்குறோம்.
தாராளமாக எல்லா பேங்க்லேயும் எனக்கு வந்து லோன் ஃபெசிலிட்டி பண்ணிக்கலாம்.
ஓகே
நீங்கள் எனி பேங்க், நாங்கள் எங்கள் சைடில் அப்ரூவல்ஸ் எல்லாத்துலேயும் வச்சிருக்கோம். நீங்கள் in case of any bank, நீங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, எனக்கு ஃபர்தராக அவங்க கூட வந்து ரிலேஷன்ஷிப் இருக்குது எக்ஸிஸ்டிங்காக அப்படின்னா நீங்கள் அந்த பேங்க்லேயே கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
ஓகே
இதுக்கு வந்து புக்கிங் அமௌண்ட்டாக டென் தௌசண்ட் ருபீஸ் கலெக்ட் பண்ணுறோம். ஜஸ்ட் டென் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கம்ப்ளீட் செட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் வந்து நான் ப்ரொவைட் பண்ணிடுவேன். ஸோ பேலன்ஸ் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு லீகல் கிளியரன்ஸ் பண்ணிட்டு நீங்கள் எங்களுக்கு பேமெண்ட் பண்ணலாம். அது ஷெடியூல் ஆஃப் பேமெண்ட்ஸ் நான் கொடுத்துருவேன்.
ம் ஓகே
ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஆன் டைமில் நீங்கள் அதை பண்ணிக்கலாம்.
ஓகே ப்ரோ. இப்போ இடம் வாங்குறோம் அப்படின்னா வீடு கட்டுறதுக்கான ஆப்ஷன் நீங்க பண்றீங்களா இல்லை?
தாராளமாக நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே.
அது வந்து டிபெண்ட்ஸ் அப் அந்த ஏரியா வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். நம்ம ஆல்ரெடி திருநின்றவூர் சைட்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு தான் இருக்கு. நம்ம கிட்ட வாங்குற கஸ்டமர்ஸ் அவங்க அவங்களே கஸ்டமைஸ் பண்ணி கட்டுற அளவுக்கு நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டாண்டர்ட் சைசஸ் இல்லாதது எல்லாமே கூட இன்ஃபேக்ட் நீங்க சம்பை கூட வந்து உங்களோட ப்ரிஃபரபிள் சைஸ் கூட நீங்க கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
ம்
ரூம்ஸ் அது மாதிரி என்ன வேணுமோ உங்க விருப்பத்துக்கு நீங்க வீடு கட்டிக்கலாம்.
ம் okay
நாங்க வந்து உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்க கட்டி கொடுப்போம். அதுதான் எங்களோட டேக்லைன்.
super bro.
ஸோ நாங்க க கட்டி வச்சது தான் நீங்க வாங்கணுன்றது கிடையாது.
Okay
ஸோ உங்க பிளாட் நீங்க வாங்கினதுக்கு அப்புறம் உங்களோட ப்ரிஃபரபிளுக்கு என்னவோ அது நீங்க கட்டிக்கலாம். அதுக்கு என்ன சார்ஜஸ் வரும்ன்றது நாங்க கிளியரா உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவோம். ஸோ அது வந்து மினிமம் பிரைஸ் சொல்லிட்டு காம்பவுண்ட் தனியாக அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் நம்ம சொல்ல மாட்டோம். என்டையரா என்ன வரும்ன்றது ஒரு கொட்டேஷனாவே உங்களுக்கு கொடுத்துருவோம்.
okay ஓகே ப்ரோ. இப்போ நம்ம சைட்டை சுற்றி என்னென்ன ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இருக்கு?
ப்ரோ இங்க வந்து எல்லாமே மேஜர் ஸ்கூல்ஸ் எல்லாமே பக்கத்துலேயே தான் இருக்கு.
ஓகே.
நீங்க வந்து ஹாஸ்பிட்டல் பாத்தீங்கன்னா அப்போலோ ஹாஸ்பிட்டல், இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு Saveetha, ஏசிஎஸ் மெடிக்கல் காலேஜ் எல்லாமே நியர்பை தான்.
ஏசிஎஸ் மெடிக்கல் college இருக்கு, சவிதா இருக்கு.
ஏன்னா இது ப்ராப்பர் சிட்டிக்குள்ள இருக்கு.
கண்டிப்பா
அதே மாதிரி உங்க ஸ்கூல்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா ஸ்கூலோட மெயின் கேம்பஸும் இந்த சரௌண்டிங்ஸ்ல இருக்கு. நீங்க சென்னை பப்ளிக், ஆமா ஆமா நீங்க திருவேற்காடுலேயே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு ஸ்கூலுக்கு மேல எல்லா ஸ்கூலுமே இங்க தான் இருக்கு.
நம்ம சைட்டுக்கு வர வழியிலே பெரிய ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்கு.
அண்ட் மேஜரா எல்லா ஸ்கூலோட மெயின் கேம்பஸே வந்து பாத்தீங்கன்னா இங்க தான் இருக்கு. ஸோ அதனால இது ப்ராப்பர் சிட்டிக்குள்ள பண்ணிருக்க சைட்டை. பட் என்னன்னா உங்களுக்கு வந்துட்டு இங்க திருவேற்காடுன்றது வந்து எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா லேண்டே இங்க இல்ல.
ம்
ஏன்னா இங்க திருவேற்காடு பொறுத்த வரைக்கும் லேண்டே இல்ல ஆக்சுவலா.
ஆமாம்.
நீங்க ரீசேல் ப்ராப்பர்ட்டி வாங்க போனாலே ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா வந்து வித்துட்டு இருக்காங்க.
ஓகே.
இப்போ நம்ம வந்து லே அவுட் டெவலப் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வந்து ரீசனபிள்.
ம்
நான் எப்பவுமே என்னோட சைட்டு பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ப்ரைஸோட டுவெண்ட்டி பர்சன்ட் கம்மியாக தான் கொடுப்போம். ஸோ அதனால இந்த சைட்டு பொறுத்த வரைக்கும் அதே ஸ்ட்ராட்டஜி தான். உங்களுக்கு வந்து மார்க்கெட் ப்ரைஸோட டுவெண்ட்டி பர்சன்ட் கம்மியாக தான் கொடுக்குறோம். ஸோ அதனால பிளாட்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிடெட் பிளாட்ஸ் தான் இருக்கு.
ஓகே.
ஒரு ஃபிஃப்டீன் பிளாட்ஸ் தான் இருக்கு. அது ப்ரிஃபரபிள் ஃப்ரண்ட்ல வேணும்னு நினைக்கிறவங்க வந்து அதை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ கண்டிப்பாக கைஸ், இந்த சிட்டிக்குள்ள வந்து ரொம்ப நாளா நிறைய பேர் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா சிட்டிக்குள்ள வாங்கணும்னாலே வந்து ரொம்ப ஹை பட்ஜெட்டா போகும். அதுக்குன்னே வந்து ரொம்ப அவுட்டர்ல தேடி இருப்பீங்க. நீ அவுட்டர்ல வாங்குற பிரைஸுக்கு உங்களுக்கு சிட்டிக்குள்ள திருவேற்காடுல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க டிஎன் ப்ராப்பர்ட்டிஸ்ல இருந்து. ஸோ அதுவும் வந்து பெஸ்ட் பிரைஸ். நம்ம சேனல் பேரை சொன்னாலே டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுலயுமே நீங்க பல்கா வாங்குறீங்க அப்படின்னா அதுலயுமே இன்னும் பிரைஸ் நெகோசியேஷன் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ உடனே வந்து புக் பண்ணுங்க. ஓகே ப்ரோ, என்கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்க இது இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்க கம்பெனில. ஸோ அதை பத்தி சொல்லுங்க ப்ரோ.
ஸோ இது கம்பெனி இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ம கேட்க மாட்டோம், லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் தான்.
ஓகே. ஓ
ஸோ இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிரவுண்டு ஒரு கிரவுண்ட்லாம் வாங்குறாங்க. அவங்க வந்து அவங்க லிவிங் ஸ்பேஸ்க்காக, அதாவது வா வாழ்வதற்கான ஒரு இடமா கட்டி வாழ்றதுக்காக அந்த மாதிரி வாங்குறாங்க.
கண்டிப்பா.
இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய என்ஆர்ஐஸும் இன்வெஸ்டர்ஸ் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, நான் வந்து நான் ஃபண்டு இருக்குது, என்னால் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ண முடியாது, ரியல் எஸ்டேட் பண்ணணும்னு ஆசை இருக்கும்.
சரி, ரியல் எஸ்டேட் பண்ணணும்னு ஆசை இருக்கும், ஆனா டைம் இருக்காது.
நிறைய நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிளாட் வாங்கும் போது, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கும் போது உங்களுக்கு அதோட அப்ரிசியேஷன் ஆஃப் டைம் லைன் வந்து செவன் டு எயிட் இயர்ஸ் இல்லை ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் போனால் தான் வெயிட் பண்ணி நம்ம பண்ணணும்.
ம் வெயிட் பண்ணணும்.
இப்போ இன்ஸ்டன்ட்டாக உங்களுக்கு ரெவன்யூ ரியல் எஸ்டேட் மூலியமா ஜென்ரேட் பண்ணால் அது நீங்கள் பிஸ்னஸாக பண்ணாதான் முடியும். நீங்கள் சின்ஸ் வேற பிஸ்னஸ் ப்ரொஃபைல இருந்துட்டு இது பண்ண முடியாது. நாங்கள் இதே ஒர்க்ல இருக்கிறதுனால நாங்கள் இப்போ என்ன பண்றோம்னா, இன்வெஸ்டர்ஸ் வந்து நாங்கள் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோம். நாங்கள் நிறைய இடத்துல வந்து ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்க நிறைய இடத்துல நாங்கள் அக்ரிகேட் பண்ணி வச்சிருக்கோம். மினிமம் ஒன் ஏக்கர்ல இருந்து, அதாவது ஒன் ஏக்கர்ல இருந்து டென் ஏக்கர்ஸ் வரைக்கும் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அக்ரிகேட் பண்ணிருக்கோம். ஸோ மினிமம் ஒரு ஒன் ஏக்கர் நீங்க இன்வெஸ்ட் பண்ணி அதுல இருந்து நீங்க ரிட்டர்ன்ஸ் இமீடியட்டா வேணும் அப்படின்னா கூட நம்ம பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஒரு கோடி ரூபா வந்து அவங்க வந்துட்டு லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மினிமம் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து பெர் ஆனம் வந்து ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்குறோம்.
தேர்ட்டி பர்சன்டா?
Ah that is for per annum அது.
okay.
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஒரு கோடி ரூபா கொடுக்குறாங்கன்னா அவங்க வருஷத்துக்கு ஒரு முப்பது லட்ச ரூபாலேருந்து முப்பத்தாறு லட்ச ரூபா வரைக்கும் ரிட்டர்ன் ஆஃப் ஆ ஒன்றுமே ஜஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணணும்.
ஒண்ணுமே பண்ண வேணாம், ஜஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணா போதும்.
அது வந்து எங்ககிட்ட பணமாவோ பொருளாவோ அந்த மாதிரி நம்ம கேட்கல.
ஓகே,
நாங்கள் ஒரு லேண்டு கொடுப்போம். அந்த லேண்டு கம்ப்ளீட்டா ஜென்யூனா இருக்கா, ப்ராப்பரா இருக்கா, எக்ஸிஸ்டிங் லேண்ட் ஓனர்ஸ் கிட்ட இருந்து ப்ராப்பரா உங்களுக்கு வருதான்றதை நீங்க செக் பண்ணிக்கலாம்.
எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம்.
அதுக்கு அட்வான்ஸ் நானே பே பண்ணிடுவேன்.
ஓகே ப்ரோ, இப்போ ஒரு கோடி ரூபா நான் உங்ககிட்ட கொடுக்குறேன்னா அதுக்கு என்ன கேரண்டி?
நீங்க அதுதான் சொல்ல வரேன். ஒரு ப்ராப்பர்ட்டி நான் ஐடென்டிஃபை பண்ணிடுவேன். அந்த ப்ராப்பர்ட்டி ஐடென்டிஃபை பண்ணி நான் லீகல் கிளியர் பண்ணிடுவேன்.
ஓகே
அந்த லீகல் கிளியர் பண்ண ப்ராப்பர்ட்டி உங்ககிட்ட நான் கொடுப்பேன். நீங்க லீகல் கிளியரா இருக்கான்னு நீங்க ஒண்ணுக்கு நாலு லாயர் கூட வச்சு நீங்க செக் பண்ணிட்டு அந்த லேண்டை உங்க பேர்ல தான் நான் ரெஜிஸ்டர் பண்ணுவேன். உங்க பேர்லனா யார் எனக்கு ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்றாங்களோ அவங்க பேர்ல தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன்.
ஓகே ம்
அவங்க பேர்ல தான் நான் ரெஜிஸ்டர் பண்றேன். ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் நாங்க என்ன பண்றோம்னா அந்த இடத்துக்கு அப்ரூவல்ஸ் வாங்குறோம், road போடுறோம், டெவலப்மெண்ட் பண்றோம், எல்லாமே ஆஸ் it is.
okay
நீங்க ஒரு லே அவுட் எப்படி பாக்குறீங்களோ அந்த மாதிரி பிளாட் பிளாட்டா பிரிச்சு நாங்க பண்ணிடுவோம். அவங்க வந்து எங்களுக்கு அவங்களோட ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் பிளஸ் அவங்களோட கேபிட்டல் அமௌண்ட் ரெண்டத்தையும் அவங்க ரெக்வயர் பண்ணதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்க பிளாட்டை மட்டும் எங்கள்கிட்ட கொடுத்தா போதும்.
ஓகே oh
இல்ல அவங்க
ஓகே கேபிட்டல் அமௌண்ட்டும் திரும்ப வந்துடும். அதுலேருந்து உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட் வந்துடும்.
ரிட்டர்னும் வந்துடும். உங்களுக்கு இன் இன்னொரு பெனிஃபிட்டும் நான் சொல்றேன். நம்ம வந்து பிளாட் நம்ம அதில் கொடுக்கும் போது நம்மளோட பேசிக் காஸ்ட்னு ஒன்று இருக்கும்.
ஓகே,
அந்த காஸ்ட்டுக்கே வேணா கூட நீங்க ஒரு பிளாட்டும் அதில் நீங்க பர்ச்சேஸ் ஆமா வேணும்னாலும் நீங்க அதை பண்ணிக்கலாம்.
ஸோ அதுலேயே நமக்கு ஒதுக்கி தனியாக வச்சிடலாம். ஓகே,
இதுதான் வந்து உங்களுக்கு லேண்ட்ல வந்து இன்ஸ்டன்டா நீங்க வந்து பணம் I mean like return of பண்ணணும் அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணாதான் பண்ண முடியும்.
அதிகமாக எடுக்க முடியும். சூப்பர்.
எல்லா பிஸ்னஸ்லயும் இது இருக்கு. லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல பெருசா யாரும் இவ்வளோ ஓப்பனாக கேட்க மாட்டாங்க. நாங்க வாஸ்டா இப்போ மூவ் ஆன் ஆகுறதுனால அந்த மாதிரி பப்ளிக்ல இருந்து நாங்க வந்து இன்வெஸ்டர், அதாவது இது வற்புறுத்தல் கிடையாது,
ஓகே, கண்டிப்பா நிறைய பேருக்கு வந்து கோடிக்கணக்கில் பணம் வச்சிருப்பாங்க. ஸோ அது எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியாம இருப்பாங்க.
தெரியாம இருக்கும்.
யார்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியாம இருப்பாங்க.
நம்ம ப்ராப்பராக ஒரு எயிட்டீன் இயர்ஸ் இந்த கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் வந்து ஜென்யூனாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸ் நம்மளோட சர்வீஸ் எப்படி இருக்குன்றது தெரியும். நமக்கு வந்து அவங்க லேண்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்தா போதும், எங்களுக்கு எங்க கம்பெனிக்கோ அந்த மாதிரி கொடுக்க தேவையில்லை.
ஸோ டெவலப்மெண்ட் பற்றி நீங்கள் ஃபுல்லாக எடுத்துப்பீங்க.
டெவலப்மெண்ட் நாங்கள் கம்ப்ளீட்டாக பண்ணிடுவோம்.
ஓகே.
லேண்ட் வந்து அவங்க பேர்ல இருக்கும், டெவலப்மெண்ட் நாங்கள் பார்த்துப்போம்.
ம் அதுக்கான அக்ரிமெண்ட் எல்லாமே ப்ராப்பராக வந்துடும்.
அவங்க தான் லேண்ட் ஓனராகவே இருப்பாங்க. அக்ரிமெண்ட்ஸ் இருக்கும், இடமே அவங்க பேர்ல நம்ம சேல் டீட் பண்ணிடுவோம்.
ஸோ நீங்கள் கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் பயந்துட்டு இருக்க தேவையில்ல, லேண்டே உங்கள் பேரில் தான் இருக்கும்.
ஆமா,
மற்ற ஒர்க் எல்லாமே இவங்க பார்த்துப்பாங்க. அதுக்கான வருமானமும் உங்களுக்கு தனியாக வந்துடும், ஷேரும்.
வந்துடும் அவங்களுக்கு. அண்ட் இன்னொன்று வந்து என்னன்னா அவங்க தான் லேண்ட் ஓனராகவும் இருப்பாங்க.
ம் ஒவ்வொரு பிளாட்டு ரிஜிஸ்டர் பண்ணுறப்ப அவங்க வந்து சைன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
ஸோ ஒரு சர்டன் டைம் வரைக்கும் அவங்க தான் அவங்க வந்து சைன் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே அவங்க கன்சிடர் பண்ணிட்டு, ஸோ இது வந்து ஒரு இல்லை உலகத்திலேயே வந்து பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா எர்த்து தான், லேண்டு தான்.
லேண்டு தான்.
அது வந்து மோர் செக்யூர். இன்னொன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேரல் லேண்டாக இருக்கும் போது அதோட வேல்யூ ஒன்று இருக்கும். அது நம்ம வந்து லே அவுட்டாக கன்வெர்ட் ஆகும்போது அப்படியே டபுள் ஆகிடும்.
ம் அப்படியே டபுள் ஆகிடும்.
ஆமாம். ஸோ அந்த டபுள் அதுவும் ஒரு ப்ளஸ் அவங்களுக்கு.
அது ஒரு ப்ளஸ் அவங்களுக்கு.
ஸோ அதனால இதில் எதுவுமே வந்து லாஸ் ஆக போகிற இதுவே கிடையாது.
இப்போ
ஒருத்தவங்க ஜென்யூனாக பிஸ்னஸ் பண்ணணும், எனக்கு ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் கரெக்டாக இருக்கணும், அதே நேரத்தில் அது ரொம்ப செக்யூர்டாக இருக்கணுன்ற பட்சத்தில் நீங்கள் டிஎன் ப்ராப்பர்ட்டிஸை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நான் தான் டிஎன் ப்ராப்பர்ட்டிஸோட எம்டி. என்னோட டேரக்ட் நம்பர் அதுலேயே இருக்கு. ஸோ நீங்கள் எனி டைம் எப்போ வேணாலும் கால் பண்ணி அதை பற்றின டீடைல்ஸ் கேட்டுக்கலாம். அண்ட் இந்த சைட்டு பற்றின டீடைல்ஸ் வேணாலும் எப்போ வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம்.
sure bro, okay bro.
அப்படி கால் பண்ண முடியாதவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, இமீடியட்டாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்துடும். ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே உங்களுக்கு கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம்.
ஸோ பிரதரோட நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த சைட் பற்றி டீட்டெயில் வேணாலும் அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சிங்கன்னா அதுக்கும் வந்து அவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த சைட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோக்கள் கொடுத்துருக்கேன். வீடியோவில் வந்து ஃபுல் டீட்டெயிலும் சொல்லியிருப்போம். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உங்களோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சாலும் பிரதரை கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் சைட் விசிட் பண்ணிட்டு பாருங்க. கண்டிப்பாக பிடிக்கும். ஆனால் சிட்டிக்குள்ளே இந்த மாதிரி ஒரு இடம் இந்த பட்ஜெட்டில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். குறுகிய காலத்துலேயே வந்து இவ்வளோ வீடுகள் வந்துருச்சுன்னா சிட்டிக்குள்ளே இருக்குங்கிறத ஒரே காரணத்துக்காக மட்டும்தான். ஸோ உடனே சைட் விசிட் பண்ணி உங்கள் பிளாட்டை வந்து புக் பண்ணுங்க. ஸோ அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஎன் ப்ராப்பர்ட்டிஸோட வீடியோவில் வந்து சந்திப்போம். Thanks bro.
Thank you thank you so much bro.
Super bro.
நன்றி நன்றி.